கடகராசிக்காரர்கள் ஒருத்தவங்க மேல உயிருக்கு உயிரான அன்பையும் காதலையும் வச்சாங்க. அந்த காதலில் அவர்கள் நம்ம கூட சேர்ந்து வாழ போறாங்க, என்ன நடந்தாலும் எதற்காகவும் நம்மளை விட்டு புரிஞ்சு போக மாட்டாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கண்மூடித்தனமான நம்பிக்கைன்றது இருந்துச்சு இவர்களுக்கு. ஆனா இந்த அளவுக்கு கண்மூடித்தனமான நம்பிக்கை இருந்த இந்த கடகராசிக்காரர்களுக்கு அதை யார் மேல வைக்கணும்ன்றது தெரியாதனால கடைசி நிமிடத்துல மிகவும் ஏமான்று போய் நிற்க வேண்டிய நிலைமை தான் ஏற்பட்டுருச்சு இப்ப வரைக்கும். முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில தோல்விகளை பல சந்திச்சுட்டாங்க. சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் எதுவுமே ஏற்படவே இல்லை. இந்த நாள் வயிற்று வயசு கூடிடுச்சு, எல்லோருமே என்ன அவமானப்படுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க. ஆனா எந்த ஒரு விஷயத்திலையும் எந்த ஒரு நாளிலும் நான் துன்பப்படாம இல்லையே, எல்லோரும் சேர்ந்து என்ன கஷ்டமும் கவலையும் குள்ளாக தான் ஆக்குறாங்க. என்னுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு என் மேல அன்பு காமிக்கின்றதுக்காக ஒருத்தர் கூட எனக்காக இல்லை என்றதை நினைக்கும் போது அப்படியே நரகத்துல வாழ்ற மாதிரி இருக்க சாமின்னு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டிருக்கிறார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். கடகராசினுடைய ராசி அதிபதி யாருங்க? முதல்ல அதை தெரிஞ்சுப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடகராசினுடைய ராசி அதிபதி சந்திர பகவான். கடவுளாக அம்பாள் இருக்காங்க. நீங்க அம்பாளை வணங்குறீங்க சரி, உங்களுடைய வாழ்க்கையில நல்லது மட்டும் இல்லை, மிகப்பெரிய அளவில் நன்மைகள் நடக்கும். ஆனா சந்திர பகவானுடைய முழு அனுகிரகமும் உங்களுக்கு நிச்சயம் இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லை, இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையை மாற்றப் போகிறது, எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில மாற்றங்கள்லாம் நிகழ்ந்து நல்லது நடக்க போகுதுன்றதை கொஞ்சம் கொஞ்சமா பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரிங்களா? சரி, கடக ராசிக்கார நேயர்களே, இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில முதல் மாற்றமே என்ன தெரியுமாங்க நிகழுது? இவர்களுடைய வாழ்க்கையில யார்கிட்டெல்லாம் கடன் வாங்கி ரொம்பவே கஷ்டப்பட்டாங்களோ அந்த கடன் பிரச்சனை என்பது முழுவதுமாக தீரப்போகுது. இந்த கடகராசிக்காரர்கள் சொல்ல போனா ஒவ்வொருத்தர்கிட்டையுமே கடன் வாங்கி வச்சிருக்காங்க. காரணம், இவர்களுக்காக, இவருடைய சுய தேவைகளுக்காக கிடையாது. மற்றவர்கள் உதவின்னு வந்து கேட்கும் போது, மற்றவர்கள் கஷ்டப்படும் போது அவருடைய கஷ்டத்தை தீர்ப்பதற்காக இவர்கள்கிட்ட, அதாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாம் கடன் வாங்கி அவங்களுடைய கஷ்டத்துக்காக கொடுத்தாங்க. ஆனா கடைசி நிமிடத்துல என்ன தெரியுமா ஆயிடுச்சு? இவர்கள் தான் என்னமோ இவருடைய தேவைகளுக்காக செல்வத்தை மற்றவங்ககிட்ட இருந்து வாங்கி செலவு பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி எல்லோரும் இவர்களை ஒரு தரைக்குறைவாகவும் மற்றவர்கள் முன் இவர்களை அவமானப்படுத்தக்கூடிய விதமாகவும் நிறைய நடந்துருச்சு. ஆனா இவர்கள் அப்படி எதுவும் செஞ்சதே கிடையாதுங்க. இவருடைய சந்தோஷத்துக்காகவும் இல்லை, இவருடைய அந்த ஒரு சுயநலத்துக்காகவும் யார்கிட்டையும் கடன் வாங்குறதே கிடையாது. மற்றவங்க உதவி கேட்கிறாங்களே அப்படின்றதுக்காக மட்டுமே இந்த கடகராசிக்காரர்கள் தெரிஞ்சவங்க உறவினர்கள்ட்டு நிறைய நபர்கள்ட்ட கடன் வாங்கி வச்சிருந்தாங்க.
ஆனா இந்த கடன் சுமை என்பது கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. கடகராசினுடைய வாழ்க்கையில கனவில் கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பெரிதாயிடுச்சு. இப்போ வந்து அந்த கடன் பிரச்சனை நினைச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வாங்கும் போது மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போது இவர்களுக்கு அந்த அளவுக்கு பெருசா தெரியல. ஆனா உதவி செஞ்சு அவர்கள் நம்மளை கைவிட்டாங்கன்னு தெரியும் போது கடகராசினுடைய மனசு முழுவதுமா உடைஞ்சு போச்சுங்க. இப்போ இந்த நிலைமையில தான் இருக்காங்க இவர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். முக்கியமா கடன் சுமையினால நீங்க யார்கிட்டலாம் போய் அவமானப்பட்டீங்களோ அசிங்கப்பட்டீங்களோ அவர்கள் முன்னாலேயே நீங்க இந்த கடனை அடைச்சி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த ஒரு இடத்திற்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஒரு இடத்திற்கு உங்களால போக முடியும். இனி எந்த ஒரு நபராலும் உங்களை தடுத்து நிறுத்த முடியாது உங்களுடைய வாழ்க்கையில. நீங்களும் கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பதற்காது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. முக்கியமா ஒரு சில தினங்கள் சொல்ல முடியாத காயங்களும் கஷ்டங்களும் ஏற்பட்டிருக்கும் இவருடைய வாழ்க்கையில. இவங்க அதை யார்கிட்டயாச்சும் பகிர்ந்துக்கலாம்னு நினைச்சாலும் அது முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட துன்பங்கள் என்பது கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, நிறையவே நடந்திருக்கு இவருடைய வாழ்க்கையில. இனி அப்படிப்பட்ட துன்பங்கள் எல்லாமே முழுவதுமாக நீங்கும் இவர்களுடைய வாழ்க்கையில. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல மற்ற சக ஊழியர்கள் மற்ற தெரிஞ்ச நபர்களை நம்பி நிறையவே ஏமாந்துருக்காங்க. இனி அப்படிப்பட்ட ஏமாற்றங்கள் என்பது இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ ஆரம்பிப்பார்கள் இவர்கள். இவர்களுடைய வாழ்க்கையில யார் விரோதிகள், யார் நல்லவங்க, யார் கெட்டவங்கன்னு தெரியாம வாழ்க்கையில் நிறைய நாட்கள் துன்பப்பட்டிருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட துன்பங்கள் வந்து கொஞ்சம் வெளியே வர முடியும். தன்னுடைய வாழ்க்கையில தனக்குன்னு ஒரு சொந்தமான ஒரு வாழ்க்கை அமையலன்றது மிகப்பெரிய ஒரு எண்ணம் தான் இவங்களுக்கு. அதாவது திருமணம் ஆகலை அப்படின்றத விட தனக்குன்னு ஒரு சொந்த உறவு இல்லை, எனக்குன்னு யாரும் அன்பு காமிக்க இல்லைன்னு ரொம்பவே வருத்தப்பட்டிருக்கார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் துன்பங்களும் முழுவதுமாக இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் ஏற்பட ஆரம்பிக்கும். இனி தனக்குன்னு ஒரு உறவு இல்லைன்னு இவர்கள் வருத்தப்பட மாட்டாங்க. ஏன்னா இவர்களுக்குன்னு உறவுகள் என்பது எல்லோரும் சேர்ந்த அன்பை இவர்களுக்கு கொடுக்க ஆரம்பிப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். அதை அடுத்து கடகராசினுடைய வாழ்க்கையில நோயினால ஒரு சில தினங்கள் ரொம்ப பெரிய காயத்தையும் கஷ்டத்தையும் பட்டிருக்காங்க. முக்கியமா நோயின் காரணமா இவங்களுக்கு பிடிச்சவங்களே இவங்களை விட்டு போக வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்பட்டிருக்குங்க. ஒரு சில தினங்கள் இவங்க ஒருத்தங்க மேல ரொம்ப அந்நூன்யமான அன்பையும் பாசத்தையும் வச்சுட்டாங்க. ஆனா இவங்களுடைய நோயை தெரிஞ்சுக்கிட்டதும் இவங்க கிட்ட இருந்து விலகிடணும் எப்படியாது, இவங்க கூட இருந்தா நமக்கும் அந்த நோய் தொத்திக்கும். முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில் நம்ம இருக்கும்போது நமக்கு எந்த ஒரு நன்மைகளும் இல்லையே, பெருசா எந்த ஒரு மாற்றங்களும் இல்லையே, இப்படி இருக்கக்கூடிய வாழ்க்கையில நம்ம ஏன் இவங்க கூட சேர்ந்து வாழும்ன்ற ஒரு கேவலமான சில நாய்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த கடகராசினுடைய மனசை மொத்தமா மொத்தமாவே அப்படியே உடைச்சிட்டு அவருடைய தேவைகளை நிறைவேற்றிட்டு போயிட்டாங்க. இப்போ தனிமரமாவும் தனக்குன்னு யாரும் இல்லாம நிக்கிறது இவர்கள் மட்டுமே தான். இப்படி பல நாட்கள் பல வருஷங்களாக துன்பப்பட்டுக்கிட்டே இருக்காங்க இந்த கடகராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்கள்ல நோயினால் ஏற்பட்ட சுமைகள் நீங்கி கொஞ்சம் மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். முக்கியமா இந்த கடகராசிக்காரர்கள் வெளியே இடங்களுக்கு செல்லும் போதெல்லாம் இவர்களுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களே இவர்களை அப்படி தலைக்குறைவாக பேசுவதும், முக்கியமா இவருடைய மனசுல ரொம்ப பெரிய காயத்தை ஏற்படுத்துவதுன்னு நிறைய பண்ணியிருக்காங்க. இனி அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையுமே முழுவதுமாக தீர்த்து நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாக மாறும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சக ஊழியர்களுடைய பிணைப்பினாலும் அவருடைய அன்பினாலும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்த எல்லாத்தையுமே மீட்டெடுத்து உங்க வாழ்க்கையில நீங்க முன்னுக்கு வர முடியும். எத்தனை நாட்கள் இவர்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ விஷயங்கள் இழந்திருக்காங்க. ஆனா இவங்க இழந்த விஷயங்களை இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் எல்லாத்தையுமே மீட்டு எடுத்துடலாம்ன்ற ஒரு மிகப்பெரிய அபிப்பிராயத்திலும் நம்பிக்கையிலும் இருந்தாங்க. ஆனா வருஷங்களும் நாட்களும் கடந்துச்சு தவிர இவர்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்களுக்கான அந்த தீர்வுகளும் மாற்றங்களும் ஏற்படவே இல்லை. புது புது பிரச்சனைகளும் துன்பங்களும் தான் நடந்துச்சு. இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இல்லாமல் முழுவதுமாக இவர்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பார்க்க முடியும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. கடகராசிக்காரர்கள் ஒரு சில தினங்கள் யாராச்சும் ஒருத்தங்களை ரொம்ப விரும்புறாங்க, நம்ப நம்பிக்கை வைக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. இனி வரக்கூடிய காலங்களிலும் அப்படிப்பட்ட விஷயங்கள் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்குது இவருடைய வாழ்க்கையில. கடகராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா வேணுக்கு நின்று இவர்களை அவமானப்படுத்துவதும் இவருடைய மனசை ரொம்பவே காயப்படுத்தி எல்லார் முன்னும் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துவதும் செய்வதற்கான நிறைய வாய்ப்புகள் இருப்பதால முடிஞ்ச அளவுக்கு இவர்கள் மற்றவர்களிடமிருந்து கொஞ்சம் தள்ளி இருப்பது நல்லது. ஏன்னா மற்றவர்களுடைய அவமானங்கள் இவங்களுக்கு பெருசாலினாலும் அந்த வார்த்தைகள் இவங்களை ரொம்பவே காயப்படுத்தும். அதனால அப்படிப்பட்ட விஷயங்களிலிருந்து தப்பிப்பதற்கு இது போன்ற விஷயங்களை செய்வதில் தவறில்லைன்றது என்னுடைய கருத்தாக இருக்கும், கடவுளுடைய கருத்தாக இருக்கும். வருகின்ற காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி எல்லாம் அமையட்டும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து நல்லது நடக்கட்டும். முடிந்த அளவுக்கு நீங்கள் தைரியமுடனும் பலமுடனும் இருங்கள். உங்களுடைய இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லதே நடக்க ஆரம்பிக்கட்டும். காத்திருக்கக்கூடிய காலங்கள் எல்லாமே சுமைகளாக இருக்கலாம். ஆனா கடந்து செல்லும் போது அது உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான சந்தோஷத்தை மட்டுமே தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் வருகின்ற காலங்களில் கவலைப்படாமல் நம்பிக்கையோடு இருங்கள். நிச்சயம் நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.